ஒரு அழகான செவலை ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் சொல்லலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் எனக்கு பெரும் உதவியாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. ஒரு அழகான உடலமைப்போடு சூப்பரான செவலை நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. நான்கு பல்லில் இருக்குங்க. ஒரு இளம் பொருள் தான். கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு சரியான முறையில் பக்குவம் படுத்தினா நல்லாவே நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, தலைச்சனுக்கே பன்னெண்டு முதல் பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு தேவையான அளவுக்கு உயர நீளத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைச்சக்கடாரிங்க. காம்பு இடைவெளியை நீங்கள் வீடியோவிலேயே பார்க்கலாம். இல்லை விருப்பம் இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் மாட்டை எடுத்துக்கலாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி சரியாக இருக்குது. தேவையான அளவுக்கு காம்பு வாழம் இருக்குங்க. மடி இன்னும் நல்லா டபுள் மடங்காக எடுத்து தான் மாடு கன்று இறங்கும். ஏன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது. ரொம்ப சாதுவான குணம் கொண்ட ஒரு தலையீத்து கிடாரிங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. குணத்துக்கும் நல்லா இருக்கும். ஒரு அழகான முகலட்சணத்துலேயும் அந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரொம்ப ஜூம் வச்சு எடுத்துட்டாரு போல். சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ஐம்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கார் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.